அன்பு என்பது ஒரு சிறந்த பரிசு. அதை பெற்றாலும் கொடுத்தாலும் சந்தோஷமே. உங்கள் இலக்கை அடைவது மட்டும் வெற்றி அல்ல, வெற்றிக்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருப்பதே மிகப்பெரிய வெற்றி. சில இடங்களில் எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல் இருந்து விடுங்கள். அந்த பண்புதான் உங்களை வாழ்வின் உயர்ந்த இடத்திற்கு அழைத்துச் செல்லும். தவறு நேர்வது இழிவானது அல்ல, அதற்கு அஞ்சி பின்வாங்குவதே இழிவானது. வாழ்வில் உங்களுடைய வெற்றியையும் தோல்வியையும் முடிவு செய்வது குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ அல்ல, உங்களின் முயற்சியும் பயிற்சியும் தான். நீ உன்னோடு மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கொண்டால் பிறகு யாரோடும் மகிழ்ச்சியாக வாழலாம். எதிர்பார்த்தால் மட்டும் போதாது, எதிர்நீச்சல் போடவும் கற்றுக்கொள். அப்போதுதான் வெற்றியை தொட முடியும். 100 பொய்களை காட்டிலும் ஒரு உண்மைக்கு வலிமை அதிகம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வாழ்வில் தடுமாறும் போதும் தடம் மாறும் போதும் இதை மட்டும் நினைவில் வை. எல்லாம் சில காலம்தான், எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்து போகும் என்று. சூழ்நிலை 1000 கதவுகளை மூடினாலும் உன் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே, முயற்சித்துக் கொண்டே இரு. சில அலட்சியங்களை கடந்தால்தான் இங்கு உனக்கான லட்சியங்களை அடைய முடியும். துன்பங்களை நினைத்து துயரப்படுவதை விட உயரங்களை நினைத்து உன்னை நீயே உத்வேகப்படுத்திக் கொள். உன்னை நிராகரித்த இடத்தில் உன்னை நிராகரிக்கவே முடியாத அளவுக்கு வளர்வதுதான் உண்மையான வெற்றி. வாழ்க்கை எப்போதும் உங்கள் எண்ணம் போல்தான் அமைகிறது. எனவே எண்ணங்களை எப்போதுமே உயர்வாகவும் நேர்மையாகவும் வைத்திருங்கள். நீ யாருக்காக வாழ்கிறாயோ அவர்களுக்காக சிலவற்றை விட்டுக்கொடு. உனக்காக யார் வாழ்கிறார்களோ அவர்களை எப்போதும் யாரிடத்திலும் விட்டுக் கொடுக்காதே. இது தேவை என ஆரம்பித்து இது தேவைதானா என முடிகிறது இங்கு சில ஆசைகள். வாழ்வில் சில திருப்பங்கள் கடுமையாகத்தான் இருக்கும். உன் பாதையை தொடர நினைத்தால் நீ அவற்றை கடந்துதான் ஆக வேண்டும். மனதை எப்போதும் தெளிவாக வைத்திருங்கள். தெளிவான மனதுதான் உயர்வான எண்ணங்களை உருவாக்கும்.